தூத்துக்குடியில் 78வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மூவர்ண பலூன்களை பறக்கவிட்டார். காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்பு காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் உள்ளிட்ட 66 பேருக்கு விருது மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து 51 பயனாளிகளுக்கு பல்வேறு துறைகள் சார்பில் 1,14,79,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் கலந்து கொண்டார். நாட்டின் 78வது சுதந்திர தின விழா இன்று நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் வைத்து நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி கலந்து கொண்டு தேசிய கொடி மரியாதையை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மூவர்ண பலூன்கள் மற்றும் சமாதான புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. இதனையடுத்து காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஆகியோர் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கும் மற்றும் எழுத்தாளர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தப்பட்டனர். காவல்துறையின் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர் உள்ளிட்ட 66 பேருக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கினார். பின்னர் அனைத்து துறைகள் சார்பில் 51 பயனாளிகளுக்கு சுமார் 1,14,79,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதனையடுத்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாணவர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஒரு அணிவகுப்பு இங்கே அரங்கத்தில் நடைபெற இருக்கின்றது. இதனுடைய நிகழ்வு நேர்பட நிமிர்ந்து நிற்கக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. மிகவும் அருமையாக இருக்கிறது. அதுவும் கம்பீரமாக இருக்கிறது. இசை இதனுடைய நிச்சயமாக.
தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வெண்புறாவினை பறக்கவிட்டு தூத்துக்குடி மாவட்டம் சமாதானத்திற்கான மாவட்டம் என்பதை இப்பொழுது நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மூவர்ண பலூன்களை காற்றிலே பறக்கவிட்டு நமது தேசத்தினுடைய பாரம்பரியத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நமக்கு சுதந்திர தின விழா இப்பொழுது தூத்துக்குடி.
முதலாவதாக ஃபர்ஸ்ட் பிளாட்டூன் உயர்திரு எஸ்ஐ பிரம்மநாயகம் அவர்கள். இரண்டாம் படை உமன் எஸ்ஐ உயர் திருமதி கௌசல்யா அவர்கள், மூன்றாம் படைப்பிரிவு உயர் திரு சக்திவேல் அவர்கள், அடுத்த ஃபயர் ஆபீசர் உயர் திரு ராஜம் மூர்த்தி அவர்கள், ஹோம் கார்டு பிளாட்டூன் கமாண்டர் அதிர்ஷ்டகுமார் அவர்கள், அடுத்த ஸ்கவுட்ஸ் கேப்டன் உயர் திரு கணேஷ் பெருமாள் அவர்கள், Guides and Guide Company Commander Praisy Praseetha அவர்கள். இதோடு இணைந்து மாவட்ட ஆயுதப்படையுடைய இசைக்குழு, இதற்கு தயாரிக்கக்கூடியவர்கள் மகேஸ்வரி மற்றும் அருணாச்சலம் அவர்கள், அவர்கள் தலைமையிலும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதையும் இத்தருணத்தில் நாம் அனுசரிப்போம் அகமகிழ்வோடு.
பெண் சார்பாய்வாளர், முதல் படைப்பிரிவு சார்பாய்வாளர் பிரம்மநாயகம் அவர்கள்.
இது தனிச்சிறப்பு தான்.
தன்னுடைய இசைக்குழு மகேஸ்வரி எஸ்எஸ்ஐ மற்றும் அருணாச்சலம் அவர்களுடைய தலைமையில் மிக சிறப்பாக இந்த அணிவகுப்பினை முன்னிலை வகித்து அழைத்து வந்து கொண்டிருக்கின்றது. மாவட்டம் இப்பொழுது கொள்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தியாகிகள் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட எழுத்தாளர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். அதே போலவே நமது மாவட்டத்தை சார்ந்த இராணுவத்தில் பணிபுரிந்து வீர மரணம் எய்திய ராணுவ வீரர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் இன்று சிறப்பு செய்யப்பட இருக்கின்றது. இது தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் தீ அணைப்புத்துறை ஸ்கவுட் அண்ட் கைட் NCC சார்பாக அணிவகுப்பு சிறப்பாக கம்பீரமாக முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அணிவகுப்பு மரியாதையை நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். தலைவர்களுக்கு இப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவலர்களுக்கும் அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தியாகிகள் சிறப்பு செய்யப்பட இருக்கிறார்கள். நம் மண்ணினுடைய மைந்தர்களான எழுத்தாளர்கள்
கௌரவம் செய்யும் வீர தருணம் இதோ.
சார், நீங்க அந்த சைடு சார், சார் கொஞ்சம் சால்வை கொடுத்துட்டு வாங்க.
அதனைத் தொடர்ந்து நமது தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த மண்ணின் மைந்தர்கள், எழுத்தாளர்களாக இருந்து நமது மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எழுத்தாளர்களை இப்பொழுது நம்ம
சிறப்பு செய்யும் தருணம். தமிழின் நீள அகலத்தை பெருக்கும் நம் மண்ணின் மைந்தர்கள் பெருமிதம் கொள்வார்கள். இதோ முதலாவதாக மூத்த எழுத்தாளர் கலாபன் வாசு அவர்களுக்கு நம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
மிலிட்ரி எல்லாம்.
அடுத்து தேவதச்சன் அவர்கள், நவீன தமிழ் கவிதைக்கு புதியதோர் அழகினையை அறிமுகப்படுத்தியவர். ஊக்கி எங்கள் எழுத்துலகின் தச்சன் இவரே, நம் மண்ணின் தேவதச்சன். இவர்களை
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.